ஒரு சில பேருக்கு இந்த கார்டியோமெகாலி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது அதாவது நம்மளோட ஹார்ட் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். வீங்க இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி மூச்சு விடுற தொந்தரவு தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப படப்படப்பாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் பேசினாலோ இல்லாட்டி கொஞ்சம் நடந்தாலோ இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ரெஸ்ட்டில் இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பால்பிட்டேஷன், இந்த படப்படப்பு அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூச்சு வாங்க பிரச்சனை வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து மருதம்பட்டை கிடைக்கும். ஸோ மருதம்பட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மருதம்பட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பவுடர் ஃபார்மில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெண்தாமரை கிடைக்கும். ஸோ வெண்தாமரை பவுடராகவும் கிடைக்கும். இல்லை வெண்தாமரை வந்து கிடைச்சாலும் நீங்கள் வந்து நல்லா நிழலில் உலர்த்திட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மருதம்பட்டையும் வெண்தாமரை பவுடரும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து காலைல ஏஞ்சதுமே ப்ரஷ் பண்ணிட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹார்ட் சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து படிப்படியாக உங்களுக்கு வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா வந்து அயன் கண்டென்ட் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து டெய்லி காலையில் வந்து ஏஞ்சதுமே வந்து நம்ம செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த செம்பருத்தி எதில் மட்டும் போட்டு நல்லா ஒரு டீ மாதிரி வச்சு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். சரிங்களா?
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.